செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் ஈவினிங் சொல்லிட்டு வீடியோ ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. ஏற்கனவே நம்ம சொன்னது போலவே ஒவ்வொரு மாவட்டமாக மழையானது தொடங்கிவிட்டது. இதன் காரணமாக நாளை எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் விடுமுறை வரப்போகிறது, அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் ஆரஞ்சு அலர்ட் கொடுத்துருக்காங்க, எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கனமழைக்கான எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றத நம்ம ஏற்கனவே போட்ட ரெண்டு வீடியோவில் பார்த்துருப்போம். இந்த வீடியோவில் எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் நாளை இதனால் கன்ஃபார்மாக விடுமுறை வரப்போகுது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். விடுமுறை வரக்கூடிய மாவட்டம் கண்டிப்பாக உங்கள் மாவட்டம் இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்து ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க, சரிங்களா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக இப்போ தான் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் நம்ம சேனலுக்கு வந்து கொடுத்துருங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஏன்னா விடுமுறை தொடர்பான அப்டேட்டுகள் உடனுக்குடனே வந்தால் உங்களால் ஃபாஸ்ட்டாக நம்ம சேனலை பார்த்தே தெரிஞ்சுக்க முடியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம் எந்தெந்த மாவட்டங்களுக்கு ஆரஞ்சு அலர்ட்டு, எந்தெந்த மாவட்டங்களுக்கு கனமழைக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கோம். அந்த மாவட்டங்களுக்கு நாளை வந்து உறுதியாக விடுமுறை வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஸ்டில் now எந்தெந்த மாவட்டங்களை மழை பெய்ய தொடங்கியிருக்குது, எந்தெந்த மாவட்டங்களை மிதமான மழை பெஞ்சிட்டு இருக்கு, எந்தெந்த மாவட்டங்களை கனமழை பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்றத நீங்கள் தான் கமெண்ட் செக்ஷன் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட்டை பொறுத்து பார்ப்போம் எந்தெந்த மாவட்டங்களை எப்படி மழை பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. தற்பொழுது பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, அரியலூர், பெரம்பலூர், சிவகங்கை, ராமநாதபுரம், தேனி, திண்டுக்கல், மதுரை, விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, அதுக்கப்புறம் நம்முடைய கரூர், நாகை, திருச்சி, சேலம், புதுச்சேரி மற்றும் காரைக்கால்லையும் பார்த்தீங்கன்னா கனமழையானது பொழியும் அப்படின்னு சொல்லிட்டு வானிலை ஆய்வு மையம் வந்து சொல்லியிருக்காங்க. ஆரஞ்சு அலர்ட் விடுத்திருக்கக்கூடிய மாவட்டம் நாகை, திருவாரூர், நம்முடைய மயிலாடுதுறை, கடலூர் இந்த மாவட்டங்களை பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு அலர்ட் ஆனது கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்முடைய கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், செங்கல்பட்டு இந்த மாவட்டங்கள்லாம் கனமழை பொழியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம சொன்ன மாவட்டங்கள்லாம் ஸ்டில் மழை பொழிவு எப்படி இருக்குது அப்படின்றத சொல்லுங்கள். நேற்றே நிறைய பேர் வந்து விடுமுறை வரல அப்படின்னு சொல்லிட்டு ஏமாற்றம் அடைந்து விட்டீர்கள். ஆனால் நாளை கண்டிப்பாக உறுதியாக இந்த அலாட்டின் காரணமாக கூட பார்த்தீங்கன்னா விடுமுறையை முன்னெச்சரிக்கையாக மாவட்டத்துடைய ஆட்சியர்கள் அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வெயிட் அண்ட் வாட்ச். கண்டிப்பாக இந்த மழையானது டிசம்பர் இருபதாம் தேதி வரை இருப்பதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக யாரும் வந்து கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நிறைய விதமான விடுமுறையை நீங்கள் என்ஜாய் பண்ண போகிறீங்க. வெயிட் அண்ட் வாட்ச் எந்தெந்த மாவட்டத்துக்குலாம் விடுமுறை வருது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். மறக்காம வந்து கமெண்ட் செக்ஷன் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க, தற்பொழுது எந்த மாவட்டங்களை எப்படி மழை பெஞ்சிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. நன்றி செல்லக்குட்டீஸ், நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.